ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. இதற்காக அனைத்து கட்சி தலைவர்களுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதிமுகவோட தலைமை கழக பேச்சாளரான ஃபாத்திமா பாபு திமுக தலைவர் மு க Stalin ஐ கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காங்க. இது வந்து திமுகவினரை அதிக அளவுல கொந்தளிப்பை ஏற்படுத்த வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சினிமா நடிகை, தொலைக்காட்சி நடிகை மற்றும் செய்தி வாசிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர் தான் ஃபாத்திமா பாபு. இவர் வந்து தற்போது அதிமுகவோட தலைமை கழக பேச்சாளராக வந்து இருக்காங்க. இவங்க அதிமுக சார்பாக போட்டியிடுற வேட்பாளர்கள் அனைவருமே அந்தந்த தொகுதியில போய் ரொம்பவே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது கடந்த 9ஆம் தேதி இவங்க அதிமுக மக்களவை மற்றும் சட்டசபை வேட்பாளரை ஆதரிச்சு தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. அப்ப வந்து அவங்க எதிர்க்கட்சி தலைவரான மு க Stalin ஐ கடுமையா விமர்சிச்சாங்க. திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களோட கூட்டணியோட உண்மையான முகத்தை மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால இந்த தேர்தலில் மக்கள் யாருமே வந்து அவங்களோட கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுகவோட வெற்றி ரொம்பவே பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம Stalin ஒரு மிகப்பெரிய நடிகர். என்னதான் Stalin கிழிந்த சட்டையை போட்டுக்கொண்டும் நல்ல சட்டையை கிழித்து கொண்டு தெருவில் உருண்டாலும் அவருடைய ஓணான் உடம்பை ஊருக்கே காட்டி மக்களை ஏமாற்ற நினைத்தாலும் அவங்க வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. அதற்கான சரியான பதிலடியை மக்கள் வந்து இந்த தேர்தலில் கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க வந்து Stalin ஐ ரொம்பவே கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. அதிமுகவோட தலைமை கழக பேச்சாளரான ஃபாத்திமா பாபுவோட இந்த Stalin ஐ பற்றிய கடுமையான விமர்சனத்துக்கு திமுகவினர் பல பேர் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.